வணக்கம் எழுத்தாளர் பவளசங்கரி அவர்கள் எழுதிய மரப்பாவை என்ற சிறுகதையுடன் இன்று நான் கதை சொல்லும் நேரத்தில் இணைந்து கொள்கின்றேன் பவளசங்கரி என்பவர் ஈரோட்டில் வசித்து வருகின்றார் எழுத்தாளர் பத்திரிகையாளர் மொழிபெயர்ப்பாளர் என்று பன்முகம் கொண்டவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்று முதல் எழுதிவரும் இவருடைய எழுத்துக்கள் கருத்தாள மிக்கவை பெண்கள் நலன் குறித்தும் குழந்தைகள் நலன் குறித்தும் எழுதி வருகின்றார் சிறுகதைகள் கவிதைகள் குறு குழந்தைகளுக்கான கதைகள் கட்டுரைகள் என இவரது எழுத்துக்கள் ஆழமும் அகலமும் கொண்டவையாக விளங்குகின்றன ஜப்பானிய நாவல் ஒன்றை இவர் மெ மொழிபெயர்த்திருக்கின்ற கனவு தேசம் யாதுமாகி நின்றாய் அன்பென்னும் சிறைக்குள் என்பன இவருடைய சிறுகதை தொகுப்புகளாகும் இந்த மரப்பாவை என்ற கதை முனைவர் இரா பிரேமா அவர்கள் தொகுத்த நூறு பெண்கள் நூறு சிறுகதைகள் என்ற நூலிலே இடம்பெற்றிருக்கின்றது இப்போது நாங்கள் கதைக்குள்ளே செல்வோம் காலையிலிருந்து என்ன ஆயிற்று மரகதவள்ளிக்கு நிற்காத விக்கல் தண்ணீர் குடித்தும் அடங்காத தொடர் யாராவது விடாமல் நினைத்து கொண்டிருந்தால் அப்படி நிற்காமல் விக்கல் வருமாமே யார் நினைப்பார்கள் இந்த நேரத்தில் மகள் அலுவலகத்தில் முழு முனைப்பாக பணியில் இருப்பாள் அதனால் நினைக்கும் வாய்ப்பு குறைவு கணவர் சொல்லவே வேண்டாம் டென்ஷன் பாட்டி அலுவலகம் சென்றால் அதிலேயே மூழ்கிவிடும் ஒழுக்கமான பணிக்காரர் தோழி ரமாவாக இருக்குமோ இல்லை அவள் மகன் வீட்டுக்கு அமெரிக்கா சென்றிருக்கின்றாள் இப்போது ஆனந்தமாக உறங்குகின்ற நேரம் அருமை அம்மாவிடமும் மணிக்கணக்காக ஊர் நியாயம் அனைத்தும் பேசி விட்டதால் அதற்கும் வாய்ப்பு இல்லை வாடிக்கையாக வருகின்ற கீரைக்காரம்மாவாக இருக்குமோ விட்டதென்று சென்றுவிட்டு நாளை வந்தால் பேச்சு வாங்க வேண்டுமே என்று நேர்த்து கொண்டிருக்கிறதோ விக்கலினோடே விருந்தும் விருப்பமான தொலைக்காட்சி தொடரும் என பொழுது கழித்து கொண்டிருந்தாலும் இன்னவென்று சொல்ல முடியாத ஒரு உறுத்தல் உள்ளத்தில் திடீரென ஏதோ ஒரு வித்தியாசமான மனம் தன்னை சூழ்ந்துள்ளது போன்ற உணர்வு ரோசா மலரில் பன்னீர் தெளித்தது போன்று ஒரு வித்தியாசமான மனம் ரோசாவிக்கே உரிய அந்த இதமான நறுமணமாக இல்லாமல் நாசியை உறுத்துகின்ற ஒரு வித்தியாசமான மனம் தொலைக்காட்சி தொடரில் நாயகியின் பால்ய கால நினைவலைகளை காட்டும் நிகழ்வு திடீரென ஏனோ பொறுத்தட்டியது போல ஒரு மின்னல் வந்து மறைந்தது பள்ளி இறுதி வகுப்பு படித்துக் கொண்டிருந்த பருவம் அது பட்டாம்பூச்சியாய் சிறகடித்து பறந்த காலம் பில்லியில் பள்ளியில் படித்துக் கொண்டிருந்த காலம் கோடை விடுமுறையில் கிராமத்து அத்தை வீட்டுக்கு செல்லும் வளமை பல ஆண்டுகளாக இருந்தது சித்தப்பா பெரியப்பா பிள்ளைகள் எல்லோரும் சேர்ந்து உத்திரமேரூர் செல்வது வழக்கம் இயந்திரத்தனமான நகர வாழ்க்கையை விட்டு சுகமான சுவாசத்திற்கு இதமான தின்றலும் பசுமையான வயலும் ஏரிக்கரையின் குளிர்ந்த காற்றும் சொர்க்க பூமியாக இருக்கும் அனைவருக்கும் கபடமில்லாத நல்ல மனிதர்களின் அன்பும் பண்பும் மேலும் இன்பம் சேர்க்கும் இனிய பொழுதுகள் அவற்றை இன்று நினைத்தாலும் உள்ளம் பரவசம் ஆகும் இன்றைய குழந்தைகள் பாவம் இழப்பது எத்தனை எத்தனை இன்பங்கள் என்று எண்ணி ஏக்கமாக இருக்கும் அத்தையின் பாரம்பரிய துணை வீட்டில் ஒவ்வொரு நேரமும் ஒரு விடுதி நடப்பது போல உணவு பரிமாற வேண்டும் நாங்கள் அனைவரும் ஒரு சேர செல்லும் அந்த கோடை விடுமுறை காலங்களில் பெரும்பாலும் இரவு நேரங்களில் அன்றாடம் பின்முற்றத்து பரந்த வாசலில் அனைவரையும் ஒன்றாக உட்கார வைத்து நிலாச்சோறு போடுவார்கள் நெஞ்சை விட்டு என்றென்றும் அகலாத இன்பச் சுவை அது ஒரு பெரிய அகன்ற பாத்திரத்தில் சாதம் போட்டு அதில் சாம்பார் விட்டு மணக்க மணக்க புத்தம் புதிதாக காய்ச்சிய நெய்யும் விட்டு தோட்டத்திலே புதிதாக பறித்து கொண்டு வந்த பிஞ்சு கத்திரிக்காய் வதக்கலோ அல்லது காளான் மசாலாவோ ஏதோ ஒன்று இருக்கும் அத்தை கையில் உண்ட அந்த அமிர்தத்துக்கு இணையாக இன்று எந்த நட்சத்திர விடுதியோ தட்டு விலாசோ எதுவுமே நிற்க முடியாது பெரிய உருண்டைகளாக உருட்டி கைகளில் போடுவார் உடன் செவிக்குணவாக புராண கதைகளும் இருக்கும் அத்தை கம்பராமாயணம் சொல்வதிலே வெல்லவர் அன்னலும் நோக்கினாள் அவளும் நோக்கினாள் என்று அழகாக ஏற்ற இறக்கத்துடன் அத்தை கதை சொல்வதை கேட்கின்ற போது இன்னும் இரண்டு கவளம் சேர்த்து உள்ளே போகும் பகல் பொழுதுகளில் தோட்டத்திலே சென்று புளிய மரத்தினிடையே ஊஞ்சல் கட்டி சலிக்க சலிக்க ஆடுவது வரப்பு நீரில் ஆன மட்டும் குதிப்பது தோட்டத்தை சுற்றி கண்ணாம்பூச்சி ஆட்டம் என்று இப்படி எத்தனையோ பொழுதுபோக்குகள் அதிலும் அத்தனை பேரிலும் மரகதவல்லிக்கு மட்டும் தனி செல்லம் எல்லோரிடமும் அது அவளுடைய நகர வாழ்க்கை கொடுத்த நாக்கு ஆங்கிலமும் பகட்டாக நாகரீகமாக உடை உடைத்து பாங்கோ அன்று அவளுடைய கலகல பகப்பழகும் தன்மையோ ஒடிசிலான எலுமிச்சை நிற தேகமோ எதுவோ ஒன்று அனைவரையும் எளிதில் அவள் பால் கவர்ந்து விடுவது நிதர்சனம் தெருவில் இறங்கி நடந்தாலானால் அத்தனை கண்களும் அவள் மீது தான் இருக்கும் தனக்கும் மரகதவள்ளி தெரிந்தவள்தான் என்று காண்பித்துக் கொள்வதில் அத்தனை பேருக்கும் அவ்வளவு பெருமையாக இருக்கும் தெருவிலே பார்க்கும் அத்தனை பேருடனும் புன்னகையுடனும் நட்புடனும் பழகுவதில் அவளுக்கு நிகர் அவள் மட்டுமாகத்தான் இருக்க முடியும் எல்லோரையும் சொந்தமாக நினைக்கும் குணம் அத்தை மகன் வண்ண நிலவனுக்கும் மரகதவள்ளி மீது ஒரு கண் இப்போதும் இருந்து கொண்டுதான் இருக்கும் வார்த்தைக்கு வார்த்தை சிட்டு என்று செல்லமாக கூப்பிட்டு கொண்டே இருப்பான் தெருவில் விடலைகள் பார்வைப்பட்டால் கூட கொதித்தளும் நாயக பாவம் அதிகம் காட்டுபவன் எல்லோரிடமும் ஆண் பெண் என்று பாகுபாடில்லாமல் சகஜமாக பழகும் மெரகதவல்லியை உரிமையுடன் கோபித்துக் கொள்ளவும் தயங்க மாட்டான் பெரியப்பாவின் மகள் பூவுள்ளிக்கு மாமன் மீது ஒரு கண் என்பது எல்லோருக்கும் தெரியும் தின்பண்டங்களின் தனக்கான பங்கின் ஒரு பகுதியை தாராளமாக தன் மாமனுக்கு கொடுத்து விடுவாள் மாமனின் ஒரு பார்வைக்காக தவம் இருப்பாள் இதையெல்லாம் மற்ற வாண்டுகளும் ஓரளவுக்கு புரிந்து கொண்டாலும் கண்டும் காணாமல் விட்டு விடுவார்கள் ஆனால் மரகவல்லி மட்டும் அடிக்கடி அவர்கள் இருவரையும் சீண்டிக்கொண்டே இருப்பாள் ஆனால் வண்ணநிலவனோ எதையும் மனம் விட்டு சட்டென்று பேசும் வழக்கமற்றவன் அதனாலேயே பல நேரங்களில் தந்தையிடம் வசவு வாங்கி கட்டிக்கொள்வான் காலங்கள் உருண்டோடி கொண்டிருந்தன பள்ளி முடித்து கல்லூரி வந்தவுடன் அனைத்தும் மாறிவிட ஆரம்பித்தன அரசல் புரசலாக வீட்டில் ஏதோ அடிக்கடி அம்மாவிக்கும் அப்பாவிக்கும் தன்னை பற்றி வாக்குவாதங்கள் நடந்து கொண்டிருந்தது மட்டும் உணர முடிந்தாலும் அதில் அதிகமாக தலையிட்டு அறிந்து கொள்ளும் ஆர்வம் இல்லாமல் இருந்ததில்லை அவள் தன் கல்வியில் முழு கவனம் செலுத்த வேண்டும் என்பது மட்டும் தந்தையின் கட்டாயமாக ஆர்வமாக இருந்தது அவளுக்கும் கல்லூரி வாழ்க்கை என்ற மாய உலகினுள் நுழைந்தவுடன் பழைய நினைவுகள் புதிய நண்பர்கள் புதிய வழக்கங்கள் என்று நிறைய மாறியிருந்தன பூவெளியை வண்ண நிலவன் திருமணம் செய்து கொள்ளும் நாள் மட்டும் விரைவில் வரும் என்று எதிர்பார்த்தவள் ஓரிரு ஆண்டுகளில் பூவிழிக்கு வேறு மாப்பிள்ளை பார்த்து திருமணம் செய்த காரணமும் தெரியவில்லை அதை நேரடியாக இவரிடமும் கேட்கும் தைரியமும் வரவில்லை அவளுக்கு ஆனால் அந்த திருமணத்தை அவ்வளவாக நிறைவிருந்ததாக தெரியவில்லை பூவிளிக்கு கடனே என்று எந்த மகிழ்ச்சியும் இன்றி எந்திரமாக இயங்கிக் கொண்டிருந்ததாக தெரிந்தது ஏதோ தன்னிடமும் அவள் சரியாக முகம் கொடுத்து பேசாததும் ஆச்சரியமாகவே இருந்தது அதுக்கு பிறகு குடும்பத்தில் நடந்த பல நல்ல காரியங்களுக்கு தன்னால் கலந்து கொள்ள இயலாமல் போனது மரகதவல்லியின் குடும்ப உறவுகளின் நெருக்கத்தில் சிறு தொய்வம் ஏற்பட்டு போனது படிப்பு முடிந்து தந்தை காட்டிய மணமகனுக்கு கழுத்தை நீட்டியதும் திரும்பவும் அதே தில்லியில் பெற்றோரின் அருகாண்மையிலேயே குடித்தனம் அமைந்தது அனைத்துமே தானாக நடந்து கொண்டிருந்தது ஒரு பெண் குழந்தை பெற்று அதனை கண்ணுங்கருத்துமாக வளர்ப்பது மாமனார் மாமியார் மற்ற குடும்ப உறவுகள் என்று வாழ்க்கையின் பலவிதமான பொறுப்புகளில் அழுத்தம் தன் தாய் வீட்டு சொந்தங்களின் நினைவுகளை மழுங்கடித்ததும் நிசம் அத்தை குடும்பமும் தங்களிடமிருந்து சற்று விலகி இருப்பதாகவே பட்டது அவளுக்கு தன்னை கண்டவுடன் அள்ளி அணைத்து கொள்ளும் அத்தை ஒரேடியாக விலகியது சற்று மனவர்த்தமாக இருந்தாலும் காரணம் புரியாமலும் தன் குடும்பப் பொறுப்புகளின் அழுத்தத்தினாலும் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாவற்றையும் மறக்க வேண்டிய சூழலுக்கு வந்து விட்டாள் ஆனால் இதெல்லாம் இன்று ஏன் தேவையில்லாமல் நினைவுக்கு வருகிறது என்று மட்டும் அவளுக்கு புரியவே இல்லை எந்த வேலை செய்தாலும் மனம் எதிலோ கட்டுண்டது போன்ற இறுக்கத்துடன் இருந்தது தொடு வித்தியாசமான அந்த மனம் வேறு மிகவும் சங்கடப்படுத்தியது அவளை எல்லாவற்றிற்கும் முத்தாய்ப்பாக இரவில் நிம்மதியான உறக்கமும் இல்லாமல் ஏதோ அரைமயக்க நிலையில் இருக்கும் வேளையில் யாரோ தட்டி எழுப்பியது போல விளக்கென்று விழிக்கவும் விருட்டென்று யாரோ நான் போகிறேன் என்று சொல்லிக்கொண்டு மின்னலாக மறைவதும் தெரிய அதிர்ச்சியில் வியர்த்து கொட்ட தொலைபேசி அழைப்பு மணி செனுங்க படபடவென இதயம் துடிக்க மெல்ல எழுந்து மின் விளக்கை ஏற்றினாள் தொலைபேசியை அடுத்து ஹலோ என்பதற்குள் இதையும் பலவாறு படப்படுத்ததை தாங்க இயலவில்லைதான் தொலைபேசியில் வந்த செய்தியோ மேலும் அதிர்ச்சி அளிப்பதாக இருந்தது ஆம் வண்ண நிலவனுக்கு மாரடைப்பான் இரண்டு நாட்களாக ஹோமாவில் இருந்தவன் இன்று அதிகாலை இறந்து விட்டானான் பொழுது விடிய காத்திருந்தவள் கணவனுடன் கிளம்பி டில்லியில் இருந்து விமானம் மூலம் சென்னை வந்தது கூட தெரியாமல் ஏதோ விளங்காத மனநிலையுடனேயே வந்து கொண்டிருந்தாள் டாக்ஸியில் ஏறி உத்தரமேரூர் வந்து சேர்ந்தபோது பழைய நினைவுகள் மெல்ல வர ஆரம்பித்தாலும் அங்கு வந்த போதுதான் தெரிந்தது இரண்டு நாட்களாக தன்னுடனேயே இருந்த அந்த மனத்தின் நெடி பன்னீர் ஊதுபத்தி ரோசா அனைத்து மணிந்த ஒரு விதமான நெடி தலை சுற்ற ஆரம்பித்தது அவளுக்கு உள்ளே நுழைந்தவுடன் அத்தை பாவி வந்துவிட்டாயா என்று தலையில் அடித்துக்கொண்டு ஓ என்று கதறியது மேலும் சங்கடப்படுத்த மரகதவள்ளியின் அம்மாவும் அவளை இங்கு இவள் ஏன் வந்தாள் என்பது போல் பார்க்க மேலும் குழப்பம் அதிகமானது சடங்குகள் சம்பிரதாயங்கள் என்று நிறைய இருந்தாலும் திருமணமே ஆகாத ஒரு பிரமச்சாரிக்கு சடங்குகள் அதிகம் செய்வதில்லை குழப்பம் மட்டும் தீராவிட்டாலும் இன்னவோ தெளிவாக ஆரம்பித்தது அம்மா வேறு அத்தையே நெருங்கக்கூட முடியாமல் ஒதுங்கியே இருந்ததும் புரிந்தது இவை அனைத்துக்கும் விடை சில நிமிடங்களில் வண்ண நிலவனின் உயிரட்ட உடலை குளிப்பாட்டி மேல் எடுத்து சந்தனம் பூச முயற்சித்த போது விளங்கிவிட்டது ஆம் திரும்பி அந்த பக்கம் செல்லலாமா என்று நகரப்போனவளின் கண்களில் சிட்டு என்று இதயத்தின் வெகு அருகில் பச்சை குத்தி வைத்திருப்பது பளிச்சென்று பட நொடிப்பழிதில் நடந்தது அனைத்தும் விளங்கிப் போக காலம் கடந்த ஞானம் பயனற்று போக திடீரென மாமா என்று ஓவென அலறியதன் காரணம் புரியாமல் வந்திருந்த உறவினர்கள் விழிக்க மரகதவள்ளி பார்த்த ஒரு பார்வையில் கூனி குறுகி போய் தலியை குடிந்து கொண்டாள் மரகதவள்ளியின் தாய் அத்தையின் மடியில் தலை வைத்து கவிழ்ந்து முட்டி கொள்ள மட்டுமே முடிந்தது அவளால் மகனை தின்னாச்சு தண்ணியை குடிச்சு முழுங்கு என்று யாரோ அத்தைக்கு தண்ணீரை கொடுத்து குடிக்கச் சொன்னது காதில் விழ மேலே விழுந்த தண்ணீர் துளி நிகழ்கால நினைவை திருப்பித்தர மெல்ல எழுந்தாள் வண்ண நிலவனின் இறுதி யாத்திரை உறவுகளின் ஓலங்களினூடே அமைதியாக கிளம்பிவிட்டது மரத்துப்போன உணர்வுகளின் நீட்சியாய் துவண்டு போய் கண்கள் பார்வையை மறைக்க செய்வதறியாது நினைவின்றி கலங்கி நின்றிருந்தாள் நின்றிருந்தாள்ென்று தனிப்பட்ட உணர்வோ விருப்பமோ எதையுமே அனுமதிக்காத கட்டுப்பாட்டு கலாச்சாரத்தில் அல்லவா வாழ்ந்து கொண்டிருக்கிறாள் சமுதாய வரம்புகள் என்ற பெயரில் சந்தர்ப்பம் கிடைக்கும் பொழுதுகளில் எல்லாம் பல பெண்களின் நியாயமான உணர்வுகளும் கூட கூறையாடப்படுவதும் இயல்பாகத்தானே நடந்து கொண்டிருக்கிறது இந்த சமுதாயத்தில் அந்த மட்டும் அவனுடைய ஆத்மா அமைதியான உலகில் இனிமையாக பயணிக்கட்டும் என்று மனதார வேண்டிக் கொண்டாள் மரகதவல்லி தன் விருப்பக் கடவுளிடம் இதை எந்த சிந்தையுமே இல்லாத மரகதவல்லியின் கணவனோ உடனடியாக ஊருக்கு கிளம்ப வேண்டும் என்று சாடையில் பேசிக்கொண்டிருந்தான் உடனே திரும்பி போகவும் பயணச்சீட்டுடன் வந்ததால் விமானத்துக்கு நேரமாகி விட்டதை உணர்ந்தவள் மெனக்குமரலை வெளியே காட்டக்கூட கிராணியற்றவளாக மெனதில் அடக்கி வைத்துக்கொண்டு கொண்டு புன்னகை முகமூடியையும் தரித்து கொண்டு கிளம்ப தயாரானாள் நன்றி வணக்கம்